உலகம் முழுவதும் வெளியாகும் திரைப்படங்களை தரவரிசைப்படுத்தும் இணைய திரைப்பட தரவுதளமான IMDb 2024ஆம் ஆண்டிற்கான சிறந்த இந்திய படங்களை வரிசைப்படுத்தியுள்ளது. இந்த பட்டியலில் பல தமிழ் படங்கள் இடம் பிடித்துள்ளன. வாங்க அந்த படங்கள் குறித்து பார்க்கலாம். மகாராஜா இந்த ஆண்டு ஜூன் மாதம் வெளியான அதிரடி திரைப்படமாகும். 2017இல் வெளியான குரங்கு பொம்மை திரைப்படத்தை இயக்கிய நிதிலன் சுவாமிநாதன் இப்படத்தை இயக்கியிருந்தார். விஜய் சேதுபதி கதாநாயகனாக நடித்துள்ள இப்படத்தில் அனுராக் கஷ்யப், சாச்சனா நமிதாஸ், மம்தா மோகன்தாஸ், முனிஷ்காந்த், மணிகண்டன், சிங்கம்புலி, பாரதி ராஜா ஆகியோர் நடித்துள்ளனர். இந்த படம் IMDb பட்டியலில் முதலிடத்தை பிடித்துள்ளது. இந்த ஆண்டு மலையாள மொழியில் பரபரப்பான திரைக்கதையோடு வெளியான படம்தான் மஞ்சுமல் பாய்ஸ் படம். இது ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்ட கதையாகும். இத்திரைப்படத்தில் சௌபின் சாகிர், சீரிநாத் ஃபாசி, பாலு வர்கீஸ், காலித் ரகுமான், சந்து சலீம்குமார் உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். மஞ்சுமல் பாய்ஸ் படம் தமிழ்நாட்டிலும் அதிக வசூலை அள்ளியது. இந்த படம் IMDb பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. இயக்குனர் சி. பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி, ராஜ்கிரண், ஸ்ரீதிவ்யா, திவ்யதர்ஷினி உட்பட பலர் நடித்து வெளியான படம் மெய்யழகன். இப்படம் பிரிந்து போன இரண்டு உறவுகளுக்கு இடையே நடக்கும் நிகழ்வுகளையும் உரையாடல்களையும் மையமாக வைத்து உருவாக்கப்பட்ட கதையாகும். மெய்யழகன் படம் IMDb பட்டியலில் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. இயக்குனர் ஜித்து மாதவன் இயக்கத்தில் நஸ்ரியா, ஃபகத் ஃபாசில் மற்றும் அன்வர் ஆகியோரின் தயாரிப்பில் ஃபகத் ஃபாசிலின் மிரட்டலான நடிப்பில் வெளியான மலையாள திரைப்படம் ஆவேசம். கேங்ஸ்டர் கதையாக வந்த இந்த திரைப்படம் ஒரு சிறந்த மசாலா படமாகவும் நகைச்சுவை படமாகவும் ரசிகர்களின் மனதை கவர்ந்தது. ஆவேசம் படம் IMDb பட்டியலில் நான்காவது இடத்தை பிடித்துள்ளது. மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளியான திரைப்படம் வாழை. இவரது பள்ளி பருவத்தில் நடந்த உண்மை சம்பவத்தை மையமாக வைத்து இந்த படத்தின் கதை இருந்தது. இந்த படத்தில் நிகிதா விமல், கலையரசன், திவ்யா துரைசுவாமி ஆகியோருடன் பொன்வேல், ராகுல் என இரண்டு சிறுவர்களும் இணைந்து நடித்திருந்தனர். இந்த படம் IMDb பட்டியலில் ஐந்தாவது இடத்தில் உள்ளது. கிரண் ராவ் இயக்கத்தில் நிதான்ஷி கோயல், சபர் ஸ்ரீவஸ்தவா, பிரதீபா ரந்தா மற்றும் அபய் துபே ஆகியோர் நடிப்பில் இந்தியில் வெளியான படம்தான் லாபட்டா லேடிஸ். வடமாநிலங்களின் யதார்த்தமான நிகழ்வுகளை கோர்வையாக்கி உருவான சிறந்த படமான லாபட்டா லேடிஸ் படம் IMDb பட்டியலில் ஆறாவது இடத்தில் உள்ளது. அறிமுக இயக்குனர் தமிழரசன் பச்சைமுத்து இயக்கத்தில் அட்டகத்தி தினேஷ், சுவாசிகா, ஹரிஷ் கல்யாண் உள்ளிட்ட பலர் நடித்து வெளியான படம் லப்பர் பந்து. பட்டி தொட்டி எங்கும் வசூலில் அள்ளி குவித்த இந்த படம் IMDb பட்டியலில் ஏழாவது இடத்தில் உள்ளது. ராகுல் சதாசிவன் இயக்கத்தில் மம்முட்டி, சித்தார்த் பரதன், அர்ஜுன் அசோகன் ஆகியோர் நடிப்பில் வெளியான மலையாள மொழி திகில் திரைப்படம்தான் பிரம்மயுகம். இந்த படம் IMDb பட்டியலில் எட்டாவது இடத்தில் உள்ளது. தின்ஜித் ஐயாதன் இயக்கத்தில் ஆசிப் அலி, விஜயராகவன் மற்றும் அபர்ணா பாலமுரளி ஆகியோர் நடிப்பில் வெளியான கிஷ்கிந்தா காண்டம் IMDb பட்டியலில் ஒன்பதாவது இடத்தில் உள்ளது.
ஆனந்த் ஏகர்ஷி இயக்கத்தில் வினய் ஃபோர்ட், ஜரின் ஷிஹாப், கலாபவன் ஷாஜோன் நடிப்பில் மலையாளத்தில் வெளியான மர்ம த்ரில்லர் கதைக்களத்தில் உருவான ஆட்டம் படம் IMDb பட்டியலில் 10வது இடத்தில் உள்ளது.